இந்த தோப்புக்குள்ள வந்தா இது ஒண்ணு, எங்கேயாவது மலந்தடிச்சு விழதுக்கு தான் பார்ப்போம். நல்ல காலம், இப்போ கொஞ்ச நேரத்துல ஜஸ்ட் மிஸ், கீழே விழுந்துருக்க பார்த்தேன். இனி அடுத்தால பூசணி தோட்டத்துக்கு போக போறோம். வாங்க. பக்கத்து வளையில பூசணிக்காய் காய்ச்சி கிடக்கு. நம்ம அதை போய் பார்த்துட்டு வந்துருவோமா? பைய பறிக்க முடிஞ்சா பறிச்சிருவோம். இது வந்து அவங்க வீட்டுல காய்கறி கூடையில வரும் பாத்தீங்களா பூசணி, அதுல இருந்து கொண்டு போட்ட வித்து, அந்த வித்துல முளைச்சு விழுந்திருக்கு பாருங்க. முளைச்சது இதெல்லாம் நிறைய கிடக்கு பூசணிக்காய். அதுல ஒரு பெரிய பூசணிக்காயை பார்த்து பார்ப்போம். நம்ம எரிசேரி கூட்டெல்லாம் வைப்போம்ல, அதுக்கு இந்த பூசணி தான். பாத்தீங்களா? இந்த பூசணி கொண்டுதான் நம்ம எரிசேரி கூட்டெல்லாம் வைப்போம்.
எவ்வளவு விலை இருக்கும் இது? கிலோ எவ்வளவு இருக்கும்?
யாருக்கு தெரியும்? இந்த கிலோ கணக்கெல்லாம் நமக்கு தெரியாது நண்பர்களே. ஆனா வெயிட் இருக்கு நல்லா. இதுலயே நிறைய காய் கிடக்கு. இங்க பாருங்க, கிட்ட வாங்க. இதுலயே காய் நிறைய கிடக்கு. என்ன கிடக்கு பாருங்க, இங்க பாருங்க. பத்தியெல்லாம் எத்தாதண்டி பெருசா வளர்ந்துருக்குன்னு. நம்மளும் வீட்டுல காய்கறி வாங்கும்போது இந்த மாதிரி வித்தெல்லாம் கிடைச்சுன்னா கொண்டு போட்டா போதும், சூப்பரா முளைச்சு வரும். இந்த வேணா நான் வீட்டுக்கு கொண்டு போக போறேன்.
கழுவு, கழுவு, தண்ணியில கழுவு.
கொண்டு போனா ஒவ்வொரு வீட்லயும் பாதி பாதியா வெட்டி கொடுக்கும்.
நீர் தரணும் வீட்டுல.
இனி தோட்டத்துல இருந்து என்னெல்லாம் கொண்டு வந்தேன்னு பாக்காண்டாமா?